நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகிறது, ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் எண்ணியதுதான் கிடைக்கிறது என்றார்கள். கண்ணியமிக்கவர்களே, இந்த ஹதீஸ் எதனை குறிக்கிறதென்றால், எந்த ஒரு மனிதனும் அவன் செய்கின்ற அமல்களுக்கு எண்ணத்தை பொறுத்துதான் கூலி வழங்கப்படுகிறது என்பதனை நமக்கு சொல்லிக்காட்டித் தருகிறது. எனவே ஒவ்வொரு மனிதர்களும் தான் அன்றாட செய்யக்கூடிய செயல்பாடுகள் இருக்கிறது. வலதுகையில் உண்ணுகிறான் மனிதன், உண்ணுவதாக இருந்தால் அவன் வலதுகையில் தான் உண்ணுவான். இன்னும் நாம் அன்றாட நாம் செருப்பு காலணி அணிகிறோம், அதில் முதலில் நாம் வலது காலில் தான் அணிகிறோம். இதுவெல்லாம் நாம் அன்றாட செய்யக்கூடிய செயல்பாடுகள். இந்த செயல்பாடுகள் எந்த விதமான எண்ணங்களும் நிய்யத்துகளும் இல்லாவிட்டால் அது அன்றாட செய்யக்கூடிய வளமையான செயல் போலவே அது இருக்கும். இந்த செயல்களில் நாம் அன்றாட செய்யக்கூடிய இந்த செயல்களில் இதில் நிய்யத்தை வைத்தால், நான் வலதுகையில் உண்ணுகிறேன் என்பது இது நபியின் சுன்னத். எனவே நபி அவர்கள் வலதுகையில் சாப்பிட்டார்கள், எனவே நானும் வலதுகையில் சாப்பிடுகிறேன் என்றால் என்ற நிய்யத்து வைத்து ஒருவர் சாப்பிடுவாரேயானால் அது அமலாக கூலி கொடுக்கப்படும் அமலாக அது மாறிவிடும். வலது காலில் நான் செருப்பணிகிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது காலில் அணிந்தார்கள், எனவே நானும் அந்த செயலை நான் செய்கிறேன் என்று நபி அவர்களை நினைவு கூர்ந்து அந்த சுன்னாவை நினைவில் வைத்து அவர் அந்த அமலை செய்தார். அந்த அமலுக்கு அவருக்கு கூலி கொடுக்கப்படும், அது அமலாக அது மாறிவிடுகிறது, நற்செயலாக அது அல்லாஹ்விடத்தில் ஆகி வருகிறது. ஏன், என்ன காரணம்? நிய்யத், எண்ணங்கள் தான். நாம் அந்த எண்ணங்களை அல்லாஹிற்காக வேண்டி செய்கிறேன் என்ற அந்த நிய்யத்துகள் இருந்தால் அந்த நிய்யத்திற்கு கூலி கொடுக்கப்படும். அதே போலத்தான் நாம் எவ்வளவு பெரிய அமலாக செய்தாலும் அதில் இஹ்லாஸ் இல்லாவிட்டால், தூய்மையான எண்ணங்கள் இல்லாவிட்டாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு அமலாகவே இருந்தாலும் சரி, ஹஜ்ஜு செய்கிறார் அல்லது மிகப்பெரிய ஒரு அமல்கள் செய்கின்றார், அந்த அமலாக இருந்தாலும் அந்த அமலில் இஹ்லாஸ் இல்லாவிட்டால், முகஸ்துதிக்காக வேண்டி பிறர் பார்த்து தன்னை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த அமலை ஒரு அமலை செய்தார், அது அதற்கு கூலி கொடுக்கப்படாது நிச்சயம். ஏனென்றால் அந்த அமலில் தூய எண்ணம் கிடையாது. எனவே இந்த ஹதீஸ் நமக்கு எதனை சொல்லிக்காட்டித் தருகிறது என்றால், அமல்களில் தூய எண்ணங்கள் வேண்டும், இஹ்லாஸ் வேண்டும் என்பதனை நமக்கு சொல்லிக்காட்டித் தருகிறது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தூய எண்ணத்தையும் நல்ல இஹ்லாஸையும் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.